வாங்க இந்த பாட்டி கடையை வச்சு பார்க்கலாம். மக்களே, இங்கே ஒரு வயசான பாட்டி கடை இருக்கு எங்கள் ஊரில். இவங்க மட்டும் தான் தனியாக இருக்காங்க. இவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு நடத்துகிறாங்க இந்த கடை. இந்த கடை பேர் பார்த்தீங்கன்னா கேவி சவுண்ட் சிஸ்டம். வாங்க இந்த பா பாட்டி கடையை வச்சு ரிவ்யூ பண்ணலாம். வா மக்களே, பார்த்துக்கோங்க மக்களே, பேட்டு கை எல்லாம் இருக்குது. இந்த விஷயம் உங்களுக்கு கூட தெரியாது. வாங்க மக்களே, மக்களே இங்கே பாருங்கள், ஜூஸ் மக்களே
என்னடா வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு இந்த கடை ஃபேமஸ். ஏண்டா பெரிய பெரிய கடைங்களை போய் விட்டாலும் உனக்கு நல்லா இருக்கும்.
பார்த்துக்கோங்க. இங்கே பொருட்கள்லாம் இருக்குது. இந்த பெட்டி கடையாக இருந்தாலும் என்னென்ன பொருள் இருக்குன்னு பார்த்துக்கோங்க மக்களே. இது இருக்குது, இந்த இந்த விங்கோஸ்லாம் இருக்குது. இந்த கடையை பற்றி பார்த்தீங்கன்னா பாருங்கள் மக்களே, இதெல்லாம் இருக்குது. இல்லை பிரைட்னஸாக இருக்குது பாருங்கள். ஜூஸ்லாம் குடிச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த கடை ரொம்ப வயசானவங்க தான் நடத்துகிறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் போட்டு காசு ஆட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு நல்லது. இவங்க முடியாமல் இருக்காங்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம். பார்த்துக்கோங்க மக்களே, உங்களை வந்து ரொம்ப ரொம்ப வயசான பாட்டி.
என்ன நல்ல விவரமா இருக்கிறியடா.
மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அங்கே பாருங்கள் மக்களே, இவ்வளோ சாம்பலாக இருக்குது பாருங்கள். அவங்களுக்கு ஒன்றும் பேச கூட வராது, அவங்களுக்கு பேச வராது. அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்க. ரொம்ப சங்கடமான விஷயம் மக்களே. மக்களே மக்களே, சோடா இருக்கு மக்களே. எது வேணாலும் அப்படியே கீழே போட்டு குடிக்கலாம் மக்களே.
எலியால் மாட்டி தொலைச்சிரு.
சொல்லுங்க.
ம் ம் அதான் சொல்லிட்டே விடு.
சொல்லுங்க, இரு.
என்னோட இருந்து ஏ வேற கடையை.
பாட்டி.